போறேன். தத்துருவமாக இங்கு இருக்கக்கூடிய இந்த காளியம்மனும் அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்தக்காலு சப்பானி ஒரு கால நொண்டியான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். அறநூறு வருஷம் சீமக்கருவை உடமரந்தான் படுக்கு கள்ளிசேரி காளி. அந்த ஆத்தாவுக்கு சாமி வருமோ? சைஸா போதே லாக் பண்ணி வைக்காம விட்ட. சாமி ஆடுறது வெக்கம் கிடையாது, சாமி ஆடுறது சக்தி. உண்மையிலே ஒரு வீட்டில் ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்கன்னா அந்த வீட்டை நோக்கி எத்தனையோ கஷ்டப்படக்கூடிய குடும்பம் வரும்போது உன் கையால் விபூதி அள்ளி கொடுத்தேன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த அருள் வர்றது எப்படி தெரியும்னா, உடம்பு அப்படியே வேர்க்கும், கை கால் முடியெல்லாம் நட்டமாக நிற்கும். அப்படி இருக்கும்போது ஆடிரணும். சாமிக்கு வெக்கப்படக்கூடாது ப்ரோ. அதே மாதிரி ஆம்பளை அழுது தண்ணியை போட்டு ஆடுற வேலை என்கிட்ட வச்சிடக்கூடாது. உன்னை நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விடிய விடிய நான் நின்றுக்கிட்டு இருந்து நாடகம் முடிய மூணு நாள் ஆகுது. பொம்பளையால் ஆடும்போது சொல்கிறேன், தான் பீரல் சாவி செல்போனில் இன்னொரு பொம்பளையிட்ட கொடுத்துட்டு ஆடு. செல்லு விழுந்து டிஸ்பிளே போச்சு, சார்ஜ் இதில் உடஞ்சி போச்சுன்னு நான் உள்ள செல்லு பழுது நீக்கி நிலையை நடத்தலை. சாமி பாட்டு படிக்கிறேன்டா. ஹலோ படிக்கிறேன், பேசாம இரு. சாமி அழைச்சிட்டு எல்லா பாட்டும் உண்டு. ஹலோ என்ன எல்லாரும் எஸ் ஆகுது இல்லை? என்ன பூரா அருளாடுற ஆளுகளா என்னன்னு தெரியலையே. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமோ என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுதடா மஞ்சூர் கிராமத்திலே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் மஞ்சூர் கிராமத்திலே நம்ம கிழவங்க உள்ள நாளையிலே கிழக்க கிநாடு போறாரு. இந்த தேவேந்திர குலத்தில பிறந்துட்டு, இந்த பள்ளர் படையில பிறந்துட்டு, இந்த தேவேந்திர குலத்தில் பிறந்த மக்க நம்ம வாட்டேன் கிழக்க கிநாடு போய் கெடமாட்டு கண்டு வாங்கி வாராக. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சா, இந்த தொத்த கண்ட ஏன் வாங்கி வந்தேன் இந்த மனுஷன், இந்த கண்டை வாங்கி என்ன செய்ய போற? அப்ப கிழவன் சொன்னாரா, நான் மஞ்சூர் கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது இந்த தேவேந்திர வளர்த்த மாடு கவாருது கம்மாயில மாடு வளருது, இங்க மஞ்சூர் கிராமத்துல மணிச்சத்தம் கேக்குதுடா. மாடு வளரும் போது நம்ம முப்பாட்டி மஞ்சூர் கிராமத்துல ஊரு கூட்டம் போட்டு இந்த கோயிலுக்காலையே நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு மக்க மாடு விளையாடாட்டா மஞ்சூர் தேவேந்திர குலத்துக்கு அசிங்கம்னு சொல்லி யாரும் வர மறுக்க ஒத்த கயித்துல மஞ்சூரு கிழவே மாடு கொண்டு போறாரு. அலங்காநல்லூருக்கு ஒத்த கயித்துல கொண்டு போயிருக்காரு. அப்ப நம்ம கிழவி சொல்லியிருக்கு, மாலையிட்ட எங்கனவரு மஞ்சூரு கோயில் மாடா அலங்காநல்லூருக்கு ஒத்தையில கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல கருப்பனு, இடது கொம்புல காளியம்மனு துமில்ல நிக்கிறான்டா பாண்டி முனிட்டா.
பாண்டி முனி ஐயா
வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது.
எந்திரா.
கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு.
ம்
இது மஞ்சூரு தேவேந்திர குல வளர்த்த மாடு, வாடிய தாண்டுது.
வாடா
இந்த மஞ்சூரு கோயில் மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது.
டாய்
இந்த சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது.
ம்
அப்ப தொட்ட எதிரிக்கெல்லாம் குத்து விழுகுது.
ஏய்
அப்ப புடியாரன் சொன்னானா, இந்த மஞ்சூரு தேவேந்திர குல மாட்டு கொம்புல ரெண்டு பூரா வாயா பொளந்து நிக்குதுடா. இது பொல்லாத சாமி மாடு, அன்னைக்கு பாஞ்ச மாடு, வீரம் பத்தலே. இங்க உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார காளியம்மாவும் கருப்பனும் என் முனியாண்டிய குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறையா?
டாய்
ஆயிரம் பாட்டிலு சாராயம், அட ஆயிரம் பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா,
கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி, அஞ்சு ஜட பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் மஞ்சூர் கிராமத்துல உள்ள என் காளி அம்மனையும் கருப்பனையும் காணாமுடா.
ஓடி வாடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கள்ளிசரி எல்லைய விட்டு உன் ஊத்து தண்ணி தாகத்தை தணிச்சு உன் தங்கச்சி காளியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த மஞ்சூர் கிராமத்துல உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் இருக்கு, நாங்க நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம விளையாட எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புட்டியரோவா சாமி புடியாரோவா, சாஞ்சாடம் விச்சரோவா சாமி விச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, காடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எ வெள்ளி நல்லு எ புடியருவா எ விளையாடும் உன் விச்சருவா நொண்டி சாமி விச்சருவா அடடா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சொல்லட்டுதடா உன்னாருவா கருப்பே உன்னாருவா சொலண்டாடுது உன் கிணாட்டு புடியருவா. நீ கோவாக்கார தங்கமுடா என் நொண்டி சோனையா காளியம்மா, நீ கோவாக்கார ரோசாக்கார தங்கத்த காணாமுடா இந்நேரா.
ஓடி வா ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
இந்த மஞ்சூர் மக்களை நீ பாட்டங்காலத்துல இருந்து நீ காத்தது உண்மையானா அப்ப ஏன் சொனங்கிற? என் காளியம்மா உனக்கு ரோசாக்கார தங்கம், உங்க அக்கா தங்கச்சி மலையாள நாட்டுல அந்த ஓலை கொட்டான உங்க அக்கா தீர்த்தக்காரராக்கு இந்த தொட்டிச்சி இந்த காளியம்மா உனக்கு கருவ மறந்தேன் படுக்க உங்க அண்ணன் முனியாண்டி ஏன் சொனங்கிற? ஆடு வாப்போம். ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் சாமி தண்ணி வச்சான் அலறுதடா உன்னாருவா. அட ஆட்டுக்குத்தான் ஏ தண்ணி வச்சான் ஏ அலறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா முன்னுருதடா முன்னேறுவா கருப்பு முன்னேறுவா.
ஆயிரம் குட்டியடா கருப்பேன் குட்டியடா ஒச்சமுள்ளாத கருங்குட்டிதான் உனக்காக வாக்குற கூவுன செஞ்சாவ கேக்குற. அப்ப ஏன் நாட்டு மக்களை காக்க விளையாடாம சொனங்கிற?
கருப்பு ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
மலையாள நாட்டினிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியாம என் மலையாள நாட்டில என் கருப்பனை வச்சு வளர்க்க முடியாம என் மலைத்தாட்டு தண்ணியில வந்தது உண்மையானா இந்த மஞ்சூர் கிராமத்துல நீ இருந்தீரா?
ஆடி வாடா, ஆடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா,
மாறாண்டா ஓடி மாறாண்டா எங்க கருப்பு மர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு
வேற குறைச்சு குறைச்சு ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை வந்திருக்கும் டான்ஸ் நல்ல பிள்ளை தான். அருமையான டேய் சாமி, உண்மையிலே சாமின்னா சொல்கிற வாக்கை கேட்டு நெல். இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் என்னடா மஞ்சூரோட்டு கொண்டு வர மாதிரி. ஏய் விடுப்பா, நாங்களும் சாமி ஆடி தான் கோடாங்கி வேறங்கதேன் பரம்பரை நாங்கள். இரு, நல்ல சாமின்னா மக்களை காற்று கொடுத்து நின்றுக்க. இவங்க ரெண்டு பேரும் மாடு கொண்டு வர மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் காய்க்கல சதையை விட்டு உங்களை துள்ளுறானாக்க கேட்டு நெல்.